Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீட்டு மனைகள் விற்பனை பண்ணிட்டு வரோம் Chris land promoter YouTube channel மூலமாக. இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது பஞ்சாயத்து ரோடு. நாகர்கோவிலிருந்து கரெக்டாக பஞ்சாயத்து ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். இது ஒரு பஞ்சாயத்து ரோடு. அந்த ரோட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு லேண்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடை ஒட்டி ஒரு நாலு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. உடனே வீடு போடலாம். பக்கத்துலேயே போஸ்ட் வசதி இருக்குது. நல்ல தண்ணி உள்ள இடம் உங்களுக்கு. போர் நீங்கள் ஆழமாக போர் போட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி போர் போட்டிங்கன்னா நல்ல தண்ணி சப்ளை உள்ள இடம். ரோடு கிளியராக எடுத்திருக்கோம். நம்ம பக்கத்து வீடையும் பார்த்துருங்க. இந்த வீடை ஒட்டி தான் இந்த லேண்டு. இந்த வீடு காம்பவுண்டை ஒட்டி தான் இந்த நாலு சென்ட் லேண்டு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரு இரநூறு பிளாட் உள்ள டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. இந்த வீட்டு மனையும் உங்களுக்கு ஒரு சாதாரண பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு தான் உங்களுக்கு. பழைய பிளாட்டு, ரெண்டாயிரத்தில் அமைச்ச பிளாட்டு இது. உடனே பத்திரம் நம்ம கிளியராக எழுதலாம். பாருங்கள், ரோடு பக்கத்தில் வீடு, பேக்லேயும் வீடு இருக்குது. பேக்லேயும் ஒரு வீடு இருக்குது ரோஸ் கலரில். புது புது வீடுகள் வந்துட்டு இருக்குது. நாகர்கோவிலேருந்து நீங்கள் கரெக்டாக இது ஒரு ஆறு இல்லைன்னா ஒரு ஏ ஆறரை கிலோமீட்ரு வரும் இந்த இடத்துக்கு. உங்களுக்கு லேண்டுக்குள்ளே போகிற வரை உங்களுக்கு பெரிய தார் ரோடு தான் இருக்குது. நாகர்கோவிலேருந்து நீங்கள் லேண்டுக்குள்ளே போகிற வரை உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு தான். நாலு பக்கமும் பாதை இருக்குது உங்களுக்கு. இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு நாலு திசையிலேருந்து நீங்கள் வரலாம். அப்படி ஒரு லேஅவுட்டு, அப்படி ஒரு வீட்டு மனை, அழகான வீட்டு மனை. பாருங்கள், நம்ம கிளியராக வீடியோ எடுத்திருக்கோம். இந்த இடத்துல இடம் வாங்கி வீடு போடணும்னு நினச்சாலும் உங்களுக்கு ஒரு சென்ட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாலு சென்ட் இருக்குது. இடத்துக்கு இருபது லட்ச ரூபா வரும். நீங்கள் வீடு கட்டணுன்னா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாயில் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் நாலு சென்டில் ஒரு அழகான வீடு உங்களுக்கு கட்டிடலாம் அந்த இடத்துல. ஏன்னா பக்கத்தில் வீடு, பஞ்சாயத்து ரோடு, தண்ணி வசதி. இது ஒரு பஞ்சாயத்து ஏரியா உங்களுக்கு, டவுன் பஞ்சாயத்து கிடையாது. பத்திரம் எழுதுறதுக்கும் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். பஞ்சாயத்து பைப்பு உடனே உங்களுக்கு கிடைக்கும்.